கதிர் வெடித்து பிளம்பு விழ, கடல் கொதித்து சூடாற்ற, முதுமை மிகு நிலப்பரப்பில் முதற் பரப்பு தோன்றிவிட, நதி வருமுன் மணல் தருமுன் நலம் வளர்த்த தமிழனங்கே என்கிற நம் தமிழ் தாயின் பெருமைகளை பார்போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் விழா எடுக்கிற thamizhperayam இந்த ஆண்டு ஒரு அதி அற்புதமான அறிவிப்பை, தித்திக்கிற அறிவிப்பை கல்லூரி மாணவர்களுக்கு கற்கண்டு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. தமிழகத்தின் கல்லூரி படிக்கிற மாணவர்களுக்கான ஒரு மாபெரும் பேச்சு போட்டி. கல்லூரி மாணவர்களே, உடனே விண்ணப்பியுங்கள், உங்கள் பெயரை உடனே பதிவு செய்யுங்கள். ஏன் தெரியுமா? இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த அமைப்பும் அறிவித்திராத ஒரு அதி அற்புதமான பரிசு தொகையை S R M thamizhperayam அறிவித்திருக்கிறது. மண்டல அளவில் வெற்றி பெறுகிறவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு, மாநில அளவில் வெற்றி பெறுகிற அந்த வெற்றியாளருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையை, ஒட்டுமொத்தமாக நாற்பது லட்சம் ரூபாய் பரிசு தொகையை S R M thamizhperayam கல்லூரி மாணவர்களுக்காக தமிழ் பணிக்காக செலவிட இருக்கிறது. இந்த வாய்ப்பை நீங்கள் உடனே நீங்கள் புரிந்து கொண்டு உங்கள் பெயரை பதிவு செய்து இந்த போட்டியில் கலந்து கொண்டு தமிழ் தொண்டாற்ற வேண்டும் என்று உங்களை வாஞ்சையோடு அழைக்கிறேன். solthamizhasol இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டுமா? இந்த எண்ணிற்கு அழைப்பு விடுத்து உங்கள் பெயரை பதிவு செய்யுங்கள். கியூஆர் கோடு மூலமாகவும் உங்கள் பெயரை நீங்கள் பதிவு செய்யலாம். உடனே விண்ணப்பியுங்கள். இந்த போட்டியில் தவறாது பங்கெடுத்து தமிழ்தாய்க்கு மகுடம் சூட்ட வாருங்கள் என்று உங்களை வாஞ்சையோடு அழைக்கிறேன். S R M Tamil பேராயத்தின் இந்த தமிழ் தொண்டு மேலும் மேலும் சிறக்க வாழ்த்துகிறேன். நான் உங்கள் தமிழ் பேச்செங்கள் மூச்சு ராகவேந்திரன். நன்றி, வணக்கம்.